என் தங்க பிள்ளையே, நீ மனம் ஏங்கிய உறவை உன் கரம் பற்றி தருவதற்கு வந்து விட்டேன். உன் மிகப்பெரிய வேண்டுதல் பலித்தே விட்டது. உன் மீது இருக்கும் அன்பையும் உன் மீது இருக்கின்ற அக்கறையும் இங்கு சோதித்து நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். இந்த தாய் தருகிறேன் தருகிறேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றாளே தவிர, ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையோ என்று நினைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் மாற்றி விடுவதற்குத்தானே இந்த தாய் வந்து இருக்கின்றேன். உன் மனச்சங்கடங்களை தீர்த்து உனக்கான மனக்குமுறல்களை தெளிவாக்கி எதை இப்பொழுது பெற வேண்டும் என்று நினைத்தாயோ, யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, நான் உனக்குள்ளே இருந்து உன்னை வழிநடத்தி உன் பயணத்தை தெளிவாக்கி உன் தடைகளை அகற்றிவிட்டு உன் சோதனைகளை வேரோடு முறியடித்துவிட்டு உனக்கு எப்படி என்ன தந்தால் இந்த நேரத்தில் நீ வாழ்க்கையில் எல்லா சகலமும் பெற முடியுமோ அதை நான் தந்து உன்னுடைய நெடுந்தூர பயணத்தில் இந்த வராகி உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை உனக்கு புரிய வைக்க வந்து விட்டேன். நாளை மாறிவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ என் மீது பாரத்தை போட்டு செயல்படுத்துகின்ற காரியத்தில் எல்லாவற்றையும் மாற்றிவிட இந்த தாய் நான் இருக்கும் பொழுது என்னால் முடியாதோ என்ற நினைவலைகளை மட்டும் நீ ஏற்படுத்தி விடாதே. உன்னால் முடியும் என்பதில்தான் உன் தன்னம்பிக்கை இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆதலால் வாழ்வோம் என்று நீ தன்னம்பிக்கையோடும் செயல்படுத்தி கொண்டே இரு. என் பிள்ளையே, சரியான இலக்கை அடைவதற்கு ஒரு திட்டமிடுதலை நீ திட்டமிட்டு செயல்படுத்தினால் மட்டும்தான் உனக்குள் இருக்கின்ற பயமும் அச்சமும் உன்னை விட்டு அகன்று கொண்டே இருக்கும். என்ன செய்கிறாய் என்பதை பற்றியெல்லாம் இங்கு யாருமே கவலைப்பட மாட்டார்கள். நீ செய்கின்ற செயலை மட்டும்தான் கையில் பிடித்து கொண்டு இங்கு பல பேர் குறை சொல்கிறார்கள் என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கும் வேலை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களும் அதை கவனிக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிறார்கள். உன்னை பற்றி இரண்டு நாட்கள் பேசுவார்களா, மூன்று நாட்கள் பேசுவார்களா, அதிகபட்சம் ஒரு வாரம் பேசுவார்களா, அவ்வளவுதான் அந்த பிரச்சனையே. அதன் பிறகு அப்படியே மறந்து விடுவார்கள். இங்கு அவரவர் வாழ்க்கைக்கான தேவையே அதிகமாக இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னை பற்றி யோசிப்பதற்கு இங்கு யாருக்குமே நேரம் கிடையாது. நீ தேவையில்லாமல் அவர்களை பற்றி மட்டும் யோசித்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பத்தை அங்கு நீ மனதோடு வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியை தொலைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ உன் மனதில் எந்த குற்றமும் செய்யவில்லை, எந்த குறையும் செய்யவில்லை, நேர்மையாக இருக்கின்றாய். அதையும் என் பிள்ளைகள் ஒரு படி மேல் தாண்டி உனக்கு துரோகத்தை இழைத்தாலும் உனக்கு அவமானத்தையே கொடுத்தாலும் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ என்னிடத்தில் வந்து சொல்லி கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுக்க மாட்டேனா? ஓடும் நதிநீர்தான் நமக்கான வழியை அங்கு புது புது வழிகளோடு செயல்படுத்தி கொண்டே இருக்கும். தனது லட்சியத்தில் உறுதியாக இருக்கும். நாம் எங்கே சேர வேண்டுமோ அங்கே சேரும் வரை யார் என்ன தடைகள் ஏற்படுத்தினாலும் அதை உடைத்தெறிந்து விட்டு உதறி தள்ளிவிட்டு நமக்கான புதிய பாதையை தேர்ந்தெடுத்து கொள்கிறது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் உன்னை சுற்றி நின்று கொண்டு அங்கு பல பேரோ சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். நீ எந்த சொல்லை எந்த செயலை செய்தால் மனதில் அங்கு சந்தோஷம் இல்லாமல் தவிப்பாய் என்று அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அதையெல்லாம் உன்னிடம் சொல்லியும் செய்தும் உன்னை எப்படியாவது திசை மாற்றியே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அத்தனை கேள்விகளுக்கும் விடையளித்து கொண்டு இந்த வராகியானவள் உன் சங்கடங்களை தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்கு நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று தைரியமாக உன் வாழ்க்கையில் நீ பயணித்து கொண்டே இரு. அடுத்தது அடுத்தது என்ற தேடலில் நீ தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் சலிப்புத்தன்மை ஏற்படாது. என் பிள்ளையே, லட்சியம் இல்லாதவர்களுக்கும் வைராக்கியம் இல்லாதவர்களுக்கும் தான் இது என்ன வாழ்க்கை என்ற நிலை தோன்றும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். எதை எப்படி செய்தால், எதை உனக்கான வாழ்க்கையாக நான் கொடுத்தால், யாரை உன்னிடத்தில் கொண்டு சேர்த்தால் அந்த உறவை நீ அங்கு சரியாக பார்த்து கொள்வாய் என்று எனக்கு புரியும் அல்லவா? அப்படிப்பட்ட உறவைத்தான் உனக்கு நான் தெரியப்படுத்த வந்து இருக்கின்றேன். உன் மனம் ஏங்கிய உறவு உன்னிடத்தில் வந்து சேரும் பொழுது உன் வாழ்க்கையின் அடுத்த நிலையை நீ அடையத்தான் போகிறாய். நீ துணிந்து செயல்படுவதற்கான வெற்றி பாதையை அமைத்து விட்டாய். இனியும் மனம் பதற்றமே அடைய வேண்டாம். என் தங்கமே, நீ எதை தினம் தினம் நினைத்து பயந்து கொண்டும் பதற்றப்பட்டு கொண்டும் இருந்தாயோ அதை பெறுவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உனக்கானதை மீட்டு உன்னிடத்தில் தருவேன் என்று என் சத்திய வாக்கினை அளித்தேன் அல்லவா? இப்பொழுது அந்த சத்திய வாக்கினை நிறைவேற்றுவதற்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். வாழ்வில் உன்னோடு யார் இருக்கிறார்கள் இல்லை என்றெல்லாம் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அத்தனை பேருக்கும் பதில் சொல்லும் விதமாக உன் மனம் எங்கும் உறவை உன்னிடத்தில் சேர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் இருந்து இருட்டை அகற்றிவிட்டு நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான அச்சாரத்தை போட வந்து விட்டேன். நீ பயந்து கொண்டே நீ இருந்து கொண்டு இருந்தால் வாழ்வில் வளரவே முடியாது. கஷ்டத்தை பார்த்து பயந்தால் சந்தோஷமாக வாழ முடியாது. இதை உணர்ந்துதான் வாழ வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு முறைதானே. அதை எதில் கிடைக்கிறதோ அதை சரியாக பயன்படுத்திக்கொள். வாய்ப்புகள் உனக்கு தர நான் காத்திருக்கும் பொழுது உன் மனதில் நீ எதை நினைத்தும் பயப்படவே வேண்டாம். என் பிள்ளையே, நியாயமான விஷயத்தை செய்வதற்கு நீ முயற்சி செய்து கொண்டு இருக்கும்போது காலம் கனிந்து விட்டது என்று நினைத்துக்கொள். உனக்கான காலம் எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று நெருங்கிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வராகி அன்னையானவள் நான் வந்து விட்டேன். உனக்கு பிடிக்காத சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை நீ கண்டும் காணாமலும் சென்றுவிடு என்றுதான் சொல்கிறேன். எப்பொழுதும் நீ அதை மட்டுமே கவனத்தில் செய் வைத்து கொண்டு இருப்பதனால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ அங்கு கவனத்தை செலுத்த முடியவில்லை. சில பேர் இப்படித்தான் அங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அதற்காக அவரை மட்டுமே நாம் நினைவில் வைத்து கொண்டு இருந்தால் நாம் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியாது. பதில் சொல்கின்ற காலம் வரும் பொழுது உனக்கான கேள்விகளுக்கும் மட்டுமல்ல, உனக்கு துரோகத்தை இழைத்தவர்களுக்கும் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கும் நான் பதில் கொடுக்கத்தான் போகிறேன். நான் அவர்களை பதம் பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. இனி மனதில் உள்ளதை நீ இதற்காக வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு செய்யலாமா வேண்டாமா என்று சந்தேகத்தோடு இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ எல்லா நிலையும் கடந்து வந்து விட்ட பிறகும் நிச்சயமாக உனக்கான வெற்றியை கை சேரவில்லை என்று நினைக்காதே. இதோ உன் மனம் ஏங்கியதை உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ மனம் தளர்ந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்துவேன். ஓம் வராகி தாயே போற்றி.